ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசிக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் பார்க்குறோம். இப்போ பொதுவாகவே வந்து ராசி பலன்கள் யார் அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகரம், கும்பம், மீனம் இந்த மூணு ராசிகள் தான் அதிகமாக ராசி பலன் பார்ப்பாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த மூணு ராசிக்கு தான் ஏழரை சனி இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இப்போ கும்பத்துக்கு போயிட்டுருக்க சனி பேர் வந்து ஜென்ம சனி அப்படின்னு பேர். எப்போவுமே சனி பகவான் வந்து கஷ்டங்களை அதிகமாக கொடுக்கறதுல பெரிய சனி தான் கொடுப்பாங்க. அந்த கட்டத்தை நீங்கள் தாண்டிட்டீங்க. ஸோ இனி உங்களுக்கு வந்து படிப்படியாக கஷ்டங்கள் கவலைகள்ன்றது குறையும். ஸோ இப்போ வந்து முதல்ல கும்பராசிக்கு உண்டான கேரக்டர் என்ன, அடுத்து வந்து கும்பராசிக்கு கிரக நிலைகளுடைய அமைப்பு, கும்பராசிக்கான பலன்கள் அப்படின்ற அடிப்படையில் நம்ம பார்ப்போம். கும்பம் அப்படின்னா கோபுர கலசம் அல்லது சேகரிக்கும் ஒரு அமைப்புக்கு பேர் தான் கும்பம் அப்படின்னு பேர். ஒரு மனிதன் வந்து தண்ணி எடுத்துகிட்டு போகக்கூடிய தோற்றம் அல்லது தண்ணி எடுக்கிறதுக்காக போகக்கூடிய தோற்றம் தான் கும்பத்தை கொடுத்துருக்காங்க. அது மனிதனுடைய தோளில் இருக்கக்கூடிய கலசம் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து பெரும்பாலும் கும்பம் எங்கே பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மரியாதைக்குரிய இடத்துல, ஒரு முக்கியமான விஐபி அழைக்கும் போது கும்பத்தை காட்டி அழைப்பாங்க. இந்த மாதிரி அது வந்து ஒரு மரியாதைக்குரியான ஒரு அமைப்பு வந்து கும்பம். அப்போ மரியாதைக்குரிய நபர்கள் தான் கும்பராசிக்காரங்க அப்படின்றது ஒரு நிதர்சனமான ஒரு விஷயம். கும்பராசிக்காரங்க எப்பவுமே உண்மையை காப்பாற்றக்கூடியவங்க, ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவங்க. அப்போ கோயில் கோபுர கலசம் மாதிரி எல்லாருக்கும் உயர்வான இடத்துல இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்காரங்க. பெருந்தன்மை, எப்படி மகரத்து வந்து சுயநலம்னு சொன்னோமோ அது மாதிரி இல்லாமல் பிறருக்காக வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கும்பம். தனக்குன்னு இல்லாமல் பெரும்பாலும் அடுத்தவங்களுக்கு அப்படின்னு வாழக்கூடிய ஒரு தன்மை யார்கிட்ட இருக்குன்னா கும்பத்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவங்களுக்குன்னு ஏன் குடும்பத்துக்காக வாழக்கூடியவங்க, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவங்க அப்படின்னு பார்த்தாலே கும்பம் தான். ஒரு குடும்பத்தில் 2-3 குழந்தைங்க இருக்குன்னா அது கும்பம் மட்டும் தான் குடும்பத்தை காப்பாற்றும். மற்ற ராசிகள் வந்து தனக்கு என்ன அப்படின்றத தான் பார்க்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல தன்மைகளை கொண்ட கும்பராசிக்காரங்க, நல்ல எண்ணங்கள் நிறைய இருக்கும். இவங்களுக்கு ரெண்டாம் வீடே குருவோட வீடாக வர்றதுனால இவங்க ஒரு வாக்கு சொன்னாங்கன்னா அது பலிக்கும். பெரும்பாலும் நல்ல வார்த்தைகள் தான் சொல்லுவாங்க, நல்ல வார்த்தைகள் நிறைய பலிக்கும், பலிதமாகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தன்மைகளாக கும்பராசிக்கிட்ட உண்டு. நீங்கள் வந்து அதிகமாக நல்ல வார்த்தைகளை பேசுங்க. இப்போ மற்றவங்களை வாழ்த்துனீங்க அப்படின்னா அது உடனே சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பராசி ராசியின் மீதே சனி வக்ரமாயிருக்கார். இந்த வக்ரம் நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டால் நான் சொல்லுவேன் வக்ரம் நல்லது. இந்த கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தில் இருக்க வரைக்கும் கஷ்டங்கள் நிறைய இருந்தது உண்மைதான். ஆனால் வக்ரம் அடையும் போது இந்த தீமையான பலன்களுக்கு பதிலாக நல்ல பலன்களை நிறைய செய்யும். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாம் வீட்டு ராகு, பேச்சில் எச்சரிக்கை தேவை. ஆனால் நீங்கள் எதை சொன்னாலும் பலிக்கும், நடக்கும். உங்கள் வாக்கு வந்து அப்படியே நடக்கும். அதாவது ததாஸ்து அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது, அப்படியே ஆகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் எதை சொல்கிறீங்களோ அது வந்து இறைவன் ததாஸ்துன்றவர் டப்புன்னு.
உடனே அது மாதிரி நடந்துடும். அந்த ஒரு தன்மை உங்களுக்கு தான் உண்டு. இப்போ ரெண்டாம் வீட்டில் ராகு போகுது அப்படின்றனால நீங்கள் வந்து இந்த நேரத்தில் கோவப்படுவீங்க, ஆவேசப்படுவீங்க, உணர்ச்சி வசப்படுவீங்க, ஏதாவது வார்த்தைகளை விட்டுருவீங்க, இல்லைன்னா யாருக்காவது வாக்குறுதிகளை கொடுத்துருவீங்க. அந்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாமல் தடுமாற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். ததாஸ்து அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படலாம். ஸோ அதனால் வார்த்தைகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். ராசிக்கு 2 கூடியவன் 4ல் போய் நிற்கிறாங்க. 4ஆம் வீட்டில் நின்று உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடு, உங்கள் ராசிக்கு 9ஆம் வீடு, உங்கள் ராசிக்கு 8, 10, 12 இந்த பாவங்களை பார்க்குறாங்க. 8, 10, 12 பாவங்களை பார்க்குறதுனால நன்மையாக தீமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்குறதுனால நிறைய நன்மைகள் நடக்கும். 8ஆம் இடம் அப்படிங்கிறது எதிர்பாராத வருமானம். 8ஆம் இடம்ங்கிறது உழைக்காத சொத்து. 8ஆம் இடம் தான் லாட்ரி, ஷேர் மார்க்கெட்டு, தான செட்டில்மெண்ட்டு, உயில் சொத்து, இது எல்லாமே நமக்கு சேர வேண்டிய சொத்து நமக்கு அளவு கூட அதிகமாக கிடைக்குதுன்னா 8ஆம் இடம் பலமாக இருக்கணும். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பர்டிகுலராக உங்களுக்கு 8ஆம் இடம் பலமாக இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பணம் இல்லைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு செலவு பண்ணிவிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு சுபகாரியத்தை நடத்திட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு இடத்த மாற்றிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்குது அப்படிங்கிறதுனால ஒரு இன்னொரு வகையில் ஒரு இன்கம் கொடுத்து இந்த சுப செலவை சுபமாக முடிச்சு கொடுக்குறது வேலையை யார் செய்கிறாங்க அப்படின்னா குரு பகவான் செய்கிறார். அடுத்து 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் தொழில் ஆரம்பிக்கக்கூடாது. தொழில் ஆரம்பித்தா தொழிலை இடர்பாடுகளை கொடுக்கும். ஆனால் இடர்பாடுகளை கொடுத்தாலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். பழைய தொழில் என்னால் நடத்த முடியல, நகர்த்த முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதை மூவ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன சின்ன யுக்திகளை ஏழரை சனி ஏழரை சனி தான் இல்லைன்னு யாரும் மறுக்கலை. ஆனால் 10ஆம் வீட்டை குரு பார்க்கும்போது அந்த தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனை, கூட்டாளிகளால் ஏற்பட்ட பிரச்சனை, நண்பர்களால் ஏற்பட்ட பிரச்சனை இதெல்லாம் சமாளிக்க முடியும். சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் ஊக்கத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. பத்தாவதுக்கு உங்களுக்கு 10ஆம் வீட்டை 10ஆம் வீட்டை செவ்வாயை பார்க்குறாரு. அதனால் தொழிலில் இருக்க பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தனஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டு அதிபதி குரு போய் சுக்கிரன் மனையில் நிற்கிறதுனால தனத்துக்கு பிரச்சனை இல்லை, சுபகாரியங்கள் நடக்கும். ஆனால் ஒரு கடனோடு தான் நடக்கும். ஒரு கடனை நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் கொடுத்துரும். அந்த கடன் பின்னாடி அதை அடைச்சிக்கலாம், ஒன்றும் பாதிப்பு இல்லை. உங்களுடைய சுய ஜாதகம் மட்டும் வலிமையாக இருந்துச்சு, எதிர்காலத்தில் நல்ல திசாபதிகள் நடந்துச்சுன்னா அதை சமாளிச்சிக்கலாம். இன்றைக்கி நிலைமைக்கு இன்றைக்கி கஷ்டத்துலேருந்து நிமிட்டு கொடுக்கறதுக்கு இந்த குரு பார்வை 8ஆம் இடத்துக்கு வேணும், 10ஆம் இடத்துக்கு வேணும், 12ஆம் இடத்துக்கு வேணும். 12ஆம் இடம், 10ஆம் இடம், 8ஆம் இடம் மூணையும் குரு பார்க்குறாங்க. இது சுபமான விஷயம்தான். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5 4 குடைவன் 5 குடைவன் ரெண்டு பேரும் சேர்ந்து 7ஆம் வீட்டில் நின்று ராசியை பார்க்குறாங்க. இது பெரிய ப்ளஸ்ஸுங்க உங்களுக்கு. ஆகஸ்ட் மாதத்தில், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடந்தே தீரும். 4ஆம் இடம் தாங்க வீடு. 4 குடைவன் 7ல் நின்று அதை குருவுடைய தொடர்பு ஏற்பட்டு ராசியை பார்க்குது அப்படின்றதுனால கும்பராசிக்காரங்க குழந்தைங்க இருந்தாங்கன்னா திருமணம் பண்ணி கொடுப்பாங்க. கும்பராசிக்காரங்க குழந்தைங்க இருந்தால் படிக்காமல் இருந்தால் படிக்க வைப்பாங்க. படிக்க வைக்க முடியலன்னா அதுக்கு ஒரு வழி கிடைக்கும், பணம் கட்டுறதுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்கள் குடும்பத்தில் நடக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறது, வீடு சம்மந்தமான பணிகள் நடத்துறது, அதை கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கு நிச்சயம் நடக்கும். ஆடி ஆவணியில் நிச்சயம் நடக்கும்.
பெரும்பாலும் ஆவணி மாதம் இந்த வாஸ்து நல்லா வரும். அந்த வாஸ்து நல்லா கிரகப்பிரவேசம், வீடு கட்ட தொடங்குறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும் அப்படின்றது இந்த கிரக நிலைகளை ஒட்டி உறுதிங்க, மாற்றமே இல்லை. அப்போ கும்பராசிக்கு ரெண்டாம் வீட்டு குருவும் நல்லதான், நாலாம் வீட்டு குருமங்கள யோகமும் நல்லதான். அது நாலாம் வீட்டிலேயே குருமங்கள யோகம் விழுந்துட்டுது அப்படின்னால வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை இதெல்லாம் நிச்சயமாக உண்டு. பொருள் சேர்க்கை உண்டு, ஏதோ ஒரு வகையில் பொருள் சேர்க்கை உண்டு. நஷ்டம் பட்டாது கஷ்டம், அதாவது கடன் வாங்கியாவது அந்த தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. கடன் வாங்குறது தவறு இல்லை, அளவுக்கு மீறி கடன் வாங்கினா தான் தவறு. அப்போ ரெண்டாம் வீட்டில் ராகு இருக்குது அப்படின்றதுனால வருமானத்தை ஊக்கப்படுத்துறதுக்கான விஷயங்களை பூரா அந்த ரெண்டாம் வீட்டு ராகு செய்யும். ஆனால் பெரிய முதலீடுகளை போய் சிக்கிக்க கூடாது, அது மட்டும் தான் நம்முடைய அட்வைஸ், சரிங்களா? எட்டாம் வீட்டு கேது தான் மனசுக்குள்ளே இனம் புரியாத பயம். மனசுக்குள்ளே இனம் புரியாத பயம் மட்டுமல்ல, தேவையில்லாத சிந்தனைகள்னால தேவையற்ற செயல்களை செய்ய தூண்டும். அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கணும். ஏன்னா எட்டாம் இடம்ன்றது அது தேவையில்லாத ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம்ன்றது ஒதுக்குப்புறம், இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். ஸோ எட்டாம் இடம் தான் கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள். ஸோ மாந்திரிகம் பண்ணுறது, தாந்திரிகம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எட்டாம் இடம். இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில், ஆகஸ்ட் மாதத்தில் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் ஒதுக்கிக்கணும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. பாசிட்டிவான விஷயங்கள், ஆலய வழிபாடுகள் நீங்கள் எடுத்துக்கலாம். நெகட்டிவான விஷயங்களை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு கிரக நிலைகள் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் நல்லபடியாக இருக்குது. ஒரு 50% நல்ல பலன்கள் இருக்குது. 50% தவிர்க்க முடியாத விஷயங்கள். அதுக்கான வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலய வழிபாடுகள் தான். அதன் மூலமாக மட்டும்தான் தவிர்க்க முடியும்.